Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. இன்னைக்கு ஒரு முக்கியமான காணொளி. ஜனநாயகத்தை நேசிப்பவர்கள், நமது எதிர்கால சந்ததியினர்கள், இளைஞர்கள், முதியவர்கள் அனைவரும் மிகவும் நலமாக வாழ வேண்டும் என்று விரும்புகிறவர்கள், அவர்களுக்கு இன்னைக்கு ஒரு முக்கியமான இந்த செய்தி. இதை கொஞ்சம் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கேட்டீங்கன்னா இது உள்ளே இருக்கக்கூடிய அரசியலை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம் தோழர்களே. இந்தியாவில் தேர்தல் அரசியலை ஒழிப்பதற்காக, இந்தியாவில் ஜனநாயகத்தை தக்க வைப்பதற்காக போராடக்கூடிய அரசியல் கட்சிகளை ஒழிக்கிற வேலையை மிகவும் கவனமாகவும் மௌனமாகவும், இந்த இடத்துல இன்னொரு வார்த்தை சொல்கிறேன், கள்ள மௌனமாகவும் சிலர் அரங்கேற்றி வந்தார்கள் என்பதுதான் உண்மை. நீங்கள் இப்போல்லாம் சாலைகளில் கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்னால் பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா, மெயின் ரோடு இருந்துச்சுன்னா அந்த மெயின் ரோட்டை தாண்டி சொந்தமாக ஒரு பெரிய கொடி 10 லட்சத்துக்கு 15 லட்சத்துக்கு வைப்பாங்க. அதிமுக ஆளுகிற காலத்தில் ஆரம்பிக்கிற பொழுது மிக முக்கியமான பகுதியில் ஃபுல்லாக அதிமுக கொடி நிற்கும், பட்டா இடத்துல நிற்கும். திமுகவோட கவர்மெண்ட் மாறுகிற பொழுது என்னாச்சுன்னா, அது முழுக்க முழுக்க திமுக கொடிகள் ஆங்காங்கே ஆங்காங்கே வைக்க ஆரம்பித்தாங்க. அதான் நான் அப்பொழுதே சொன்னேன், அப்பொழுதே என்னை கவனித்திருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். நான் கரெக்டாக சொல்கிறேன். இந்த காணொலியை பார்க்கிறவர்கள் எனது நண்பர்கள், தோழர்கள் அத்தனை பேருக்கும் தெரியும். ஜனநாயகத்துக்கு ஒரு பேர் ஆபத்து எங்கன்னா, சுவர் விளம்பரம் தேர்தலில் எழுதக்கூடாது என்கின்ற நகர்ப்புறங்களில் எழுதக்கூடாதுன்னு சொல்லும் பொழுதே, சுவரொட்டிகள் ஒட்டக்கூடாது என்று சொல்லுகிற போது, கொடிகள் பறக்கக்கூடாது என்று சொன்ன பொழுதே, இங்கே ஜனநாயகத்துக்கு ஆபத்து வரப்போகிறது, கட்சிகள் கார்ப்பரேட் மயமாக போகிறதுங்கிறத நம்ம தெரிஞ்சோம். இது அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான சூழல் வந்து போது இந்தியாவில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்த பிறகு நீங்கள் என்ன பார்த்தீங்கன்னா ஒரு நெருக்கடியான காலகட்டம் எல்லா இடத்துக்கும் உருவாச்சு. மாநில கட்சிகளை கபலீகரம் செய்யக்கூடிய நிலைமை வந்துச்சு. ஆனால் அதே இது ஒவ்வொரு மாநிலங்களிலும் ஆளக்கூடிய மாநில கட்சிகள், அந்த மாநிலத்தின் மக்களுக்காக போராடக்கூடிய சிறு கட்சிகள் இருக்கு இல்லையா, அந்த கட்சிகளை சிதைக்கிற வேலைகளையும் கொஞ்சம் கூட கூசாமல் செய்தார்கள். அதுக்கு என்ன செஞ்சாங்கன்னு சொல்கிறேன். தப்பியது மறுமலர்ச்சி திமுக. இதான் செய்தி. இந்த சூதுவாதியிலிருந்து தப்பித்தது மறுமலர்ச்சி திமுக. இப்போ நீங்கள் மற்ற கட்சியோட இந்த கட்சிக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கு காரணம் என்ன? இந்திய அளவில் உலகத் தமிழர்களுக்காக போராடக்கூடிய ஒரு கட்சியின் தலைவர், பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய vaiko அவர்கள் தலைமையில் இருக்கிறது தான் மறுமலர்ச்சி திமுக. அந்த கட்சிக்கு நெருக்கடி கொடுக்கப்பட்டது. 2019 திமுக கூட்டணி, நான் வெளிப்படையாக இந்த காணொலியில் சொல்லுகிறேன், வெளிப்படையாக மிகவும் சொல்லுகிறேன். என்ன கேட்டீங்கன்னா, அந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு தேர்தல் வருகிற பொழுது பிஜேபி கட்சியை முகம் காட்டி விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்டுகள், கொங்கு பகுதியில் இருக்கக்கூடிய கட்சிகள், இஸ்லாமிய கட்சிகள், மறுமலர்ச்சி திமுக கட்சிகள். அதுவரை அதுக்கு முந்தின தேர்தல் இருக்குல்ல 2016 திமுக அண்ணா திமுகவுக்கு எதிராக கட்டமைத்த கட்சிக்கு தலைமை தாங்கியவர் vaiko அவர்கள். அதை சிதைக்கிற வேலை எப்போ இருந்து ஆரம்பித்தாங்கன்னா 2011 ஒன்றுக்கும் இல்லாத எந்த வேலைதானமும் செய்யாத விஜயகாந்தை வச்சு அந்த காரியத்தை செஞ்சாங்க. ஸ்டெர்லைட் எதிர்ப்பு, கெயில் எதிர்ப்பு, நீட்ரினோ எதிர்ப்பு, முல்லை பெரியாருக்கு ஆதரவு தமிழ்நாட்டிற்கு. இப்படி தமிழ்நாட்டில் சண்டமாருதம் செய்யக்கூடிய ஒரு புயலை கிளப்பக்கூடிய அரசியலை செய்து வந்து கொண்டிருக்கக்கூடிய vaiko அவர்களின் அரசியலை சிதைக்கிற வேலையை ரொம்ப கவனமாக செஞ்சாங்க. இதை வெளிப்படையாக சொல்ல, அந்த கட்சியை அழிக்கிற வேலையை எங்கேருந்து ஆரம்பிச்சாங்க? செத்தாலும் என்னுடைய சின்னத்தில் தான் நிற்பேன், செத்தாலும் தனி சின்னத்தில் தான் நிற்பேன், உதயசூரியன் சின்னத்திலே நாங்கள் நிற்க மாட்டேன் என்று அமைச்சர் நேருவை மேடையில் வைத்து கொண்டே பேசினவர் தான் மதிமுகவின் முதன்மைச் செயலாளர் durai vaiko அவர்கள். அவர் ஏன் அப்படி பேசினார், என்ன காரணம்? அவர் அப்படி கண்ணீர் சிந்தி பேசுகிற பொழுது அந்த மேடையில் இருந்த அமைச்சர் நேரு, அன்பில் பொய்யாமொழி, அது கூட இருக்கக்கூடிய அந்த பகுதி மாவட்ட செயலாளர் சிரித்தார்கள். அதான் ரொம்ப முக்கியமான. கூட்டத்திலிருந்து ஒருத்தரை கேட்க வைக்கிறாங்க, யார் எங்கள் சின்னத்தில் நின்னுங்க? உதயசூரியன் சின்னத்தில் சீட்டை ஒதுக்கியாச்சு. இவர் கேட்குறாரு, என்னது என்னதுன்னு கேட்குறாரு durai vaiko அவர்கள். vaiko அவர்களுக்கு உடம்பு சரியில்லாத சூழல் நேரம். அப்போ கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் உதயசூரியன், அப்போ உதயசூரியனா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆமாங்கிறாங்க கூட்டத்தில் இருந்து. அப்படியெல்லாம் நிற்க முடியாது, செத்தாலும் எங்கள் சின்னத்தில் தான் நான் நிற்பேன்னு சொல்லி சொல்கிறார். அப்போ அமைச்சராக இருக்கக்கூடிய நேரு என்ன செய்யறாருன்னா, அப்படியே செல்லு அப்படியே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, எந்த ரியாக்ஷனே இருக்காது. கூட்டம் கோன்னு கத்தம். அப்போ அந்த இடத்துல இன்னொரு விஷயத்தை அவர் டெக்ளேர் பண்ணுறார். என்ன டெக்ளேர் பண்ணுறாருன்னா, உங்களுக்கு விருப்பம் இல்லை என்று சொன்னால் நான் இந்த மறுமலர்ச்சி திமுகவுக்கு ஒதுக்கப்பட்ட திருச்சி தொகுதியில் கூட நான் நிற்க மாட்டேன், நாங்கள் விட்டு கொடுத்துக்கிறோம். திமுக ஒரு வேட்பாளரை போட்டுக்கோங்க, அந்த திமுகவின் வேட்பாளருக்கு உதயசூரியன் சின்னத்தை கொடுத்துக்கோங்க, நாங்கள் வேலை செய்வோம். ஆனால் மறுமலர்ச்சி திமுகவின் முதன்மை செயலாளர் இருக்கக்கூடிய durai vaiko ஆகிய நான் நின்றால் எங்கள் சின்னத்தில் தான் நிற்பேன்னு சொல்லி பேசினார். அப்படி அவர் பேசி தனி சின்னத்தில் தீப்பெட்டி சின்னத்தில் நின்றதால தான் தமிழ்நாட்டின் போர்க்களம்பத்தை உருவாக்கக்கூடிய மிக முக்கிய பிரச்சனைகளுக்கு தலையிடக்கூடிய அந்த கட்சி காப்பாற்றப்பட்டிருக்கிறதுங்கிறது உண்மை. இப்போ நான் சொன்னேன் இல்லையா, கொடி பிரச்சனை மெல்ல வருதுங்க, மெல்ல தமிழ் இனி சாகும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லிட்டு மெல்ல இனி அரசியல் கட்சிகள் உருவாகும்.
திமுக 1000 கோடிகளுக்கு மேலாக தெரிஞ்சு சொத்து வச்சிருக்கக்கூடிய கட்சி. அதிமுக 1000 கோடிகளுக்கு மேலாக சொத்து வச்சிருக்கக்கூடிய கட்சி. காங்கிரஸ் 1000 கோடிகளுக்கு மேலாக சொத்து இருக்கக்கூடிய கட்சி. கம்யூனிஸ்ட் 1000 கோடிகளுக்கு மேலாக சொத்து வச்சிருக்க, நான் வெளிப்படையாக சொல்கிறேன் கட்சி. பிஜேபி ஆளும் கட்சி, ஆண்ட கட்சிகள். ஆனால் மக்களின் நலனுக்காக போர்க்களத்தில் நிற்பதைப் போல ரோட்டில் நிற்கக்கூடிய கட்சிகளை சிதைக்கிற வேலையை வந்து இவங்க எல்லாருமே தான் சேர்ந்து செஞ்சாங்க. விடுதலை சிறுத்தைகளை நீங்கள் எங்கள் சின்னத்தில், உதயசூரியன் சின்னத்தில் நில்லுங்க, வாசிக்கிறேன். கம்யூனிஸ்ட் தேசிய கட்சிங்கிறதுனால சொல்லலை, காங்கிரஸ் தேசிய கட்சிங்கிறதுனால சொல்லலை. மதிமுக, மறுமலர்ச்சி திமுக, நீங்கள் உதயசூரியன் சின்னத்தில் நில்லுங்க. சொன்னது திமுக. பின்னணி என்ன? அமைச்சர் நேரு சிரித்ததின் பின்னணி என்ன? அதுக்கு பிறகு ஒரு சம்பவம் நடந்தது. ஒரு நெறியாளர் கேள்வி கேட்குறாங்க காணொலி திட்டத்தில், நீங்கள் இந்த மாதிரி durai vaiko அவர்களை வந்து நீங்கள் அள வச்சிட்டீங்களாமே அப்படின்னு. அப்போ அவர் சொல்கிறாரு, நான் அப்படியெல்லாம் ஒன்றும் நாங்கள் ஒன்றும் செய்யலையே, ஒரு சின்னத்தை போய் சேர்க்க முடியாது ஏதாவது அப்படித்தான் நான் சொன்னேன். இல்லை அவர் பேசும்போது நான் செத்தாலும் தனி சின்னத்தில்னு சொல்லி பேசினாரே, அதுக்கு இல்லை நான் ஏதாவது ரியாக்ஷன் பண்ணினேன்னு பார்த்தீங்களா? யார் சொல்கிறா? அமைச்சர் நேரு சொல்கிறார். நான் கேட்குறேன், நீ ஏன் ரியாக்ஷன் பண்ண போகிற? திமுகவுக்கு நான் ரெப்ரசன்டேட்டிவா? திமுகவை உருவாக்கியது பேரறிஞர் அண்ணா, தந்தை பெரியாரிடம் முரண்பட்டு வந்தது. நீ யார் அப்படின்னு கேள்வி கேட்டோன்னு வச்சுக்கோங்களேன், வைகோவால் வாழ்வு பெற்றவர் தான் நேரு. திருச்சி செல்வேந்திரனுக்கு பிறகு புள்ளி விவரமாக எங்களால் இப்போ இந்த நொடி பேச முடியும். சில அரசியல் பிரச்சனைகளுக்காக நான் இதை தாண்டி பேச முடியாது, வைக்க முடியும். அதுக்கு முன்னாடி ஒரு சாதாரண ஒன்றிய செயலாளர் இருந்தவர் தான் நேரு. மறுமலர்ச்சி திமுக துவக்கப்பட்ட பிறகு மறுமலர்ச்சி திமுகவின் பொதுச் செயலாளர் தலைவர் vaiko அவர்களின் எழுச்சிக்கு பிறகு வாழ்வு பெற்றவர் தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய அத்தனை பேரும், ஸ்டாலின் உள்ளிட்ட. இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதை பேசுறதுல தயக்கமும் எந்த விஷயமும் கிடையாது. இன்றைக்கி என்னென்ன பாதிப்பு, உதயசூரியன் சின்னத்தில் நின்றவர்கள் கட்சியின் பெயரை இழந்து அங்கீகாரத்தை இழந்து நடு ரோட்டில் அம்மனமாக நிற்கிறாங்க தலைவர்கள். ஜவாஹிருல்லா சிறுபான்மை மக்களுக்காக போராடக்கூடியவர். அவருடைய கட்சியின் பெயர் மனிதநேய மக்கள் கட்சி. பல முறை அவருடைய பிரச்சனை கண்ணியமாக பேசக்கூடியவர், பேராசிரியர், அதிர்ந்து பேச மாட்டார், நல்லா புள்ளி விவரமாக பேசுவார். அந்த கட்சி 2021 திமுக சார்பாக நின்று ஜெயிச்சிருக்காங்க ஆள் இருக்கு.
இன்றைக்கி அந்த அங்கீகாரம் கிடையாது. தமிமுன் அன்சாரி அவர் கட்சி மக்கள் ஜனநாயக கட்சி, யார் ஜவஹர்லால் இருந்தால் பிரிஞ்சார். அங்கீகாரம் இன்னைக்கு இல்லை. கட்சி பேரை கூட பிடுங்கிட்டாங்க இன்னைக்கு. ஏன் சொந்தமாக சின்னம் மாறி மாறி வரும். விடுதலை சிறுத்தைகளுக்கு மாறும். மறுமலர்ச்சி திமுகவுக்கு முதல்ல கொடை சின்னம் வந்தது, அப்புறம் பம்பரம் சின்னம் வந்தது, இன்றைக்கி தீப்பெட்டி சின்னம் வந்திருக்குது. அங்கீகாரம் மறுக்கப்படுகிற பொழுது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஏன் மாம்பழம் அப்படியே இருக்குன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அவர் மத்திய அரசாங்கத்தின் ஒன்றிய அரசாங்கத்தின் ஆதரவில் அவங்க அப்படியே இருக்கிறதுனால அவங்களுக்கு அப்படியே கிடைக்கும். மற்றபடி எந்த இதுலையும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. சில மாற்று கருத்து. எப்படி சீமா வந்து சிங்கி அடித்து அப்படியே இவன் வரைஞ்சி கொடுத்த அந்த சின்னத்தை வந்து அப்படியே அவனுக்கு தேர்தல் சின்னமாக கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு இல்லையா? காட்டி கொடுப்பவர்களுக்கு அது நடக்கும், போராட்டம் பண்ணுறவங்களுக்கு அது கிடைக்காது. அடுத்து யார் யார் இழந்திருக்காங்க பாருங்க. ஜான் பாண்டியன் ஒரு கட்சி வச்சிருக்காரு, இன்றைக்கி அந்த கட்சி பேர் கிடையாது. என்ஆர் தனபாலன், ஈஸ்வரன் ஒரு கட்சி, எர்ணாவூர் நாராயணன், இவங்கெல்லாம் ஒரு முக்கியமான ஒரு அமைப்புக்குள்ளே இருக்கக்கூடியவங்க கட்சி. இன்றைக்கி அங்கீகாரம் இழந்தது. கொங்கு வேளாளர் கட்சி, கோவை மண்டலத்தில் இருக்கக்கூடிய கட்சி, அங்கீகாரம் போச்சு. கட்சி பேர் கூட அவங்க பயன்படுத்த முடியாது. அந்த நிலைமை தான் மறுமலர்ச்சி திமுகவுக்கு வந்திருக்கும். இன்றைக்கி என்ன நடந்திருக்கு தெரியுமா? முதல் கட்டத்தில் வந்து தமிழ்நாட்டில் 22 கட்சி, இந்திய அளவில் 334 கட்சி. இரண்டாவது கட்டமாக 39 கட்சி, இந்திய அளவில் 474 கட்சி. மூன்றாவது கட்டமாக 39 கட்சி தமிழ்நாட்டில், இந்திய அளவில் 359 கட்சி. மொத்தம் 1167 கட்சிகள் அங்கீகாரத்தை இழந்திருக்கிறது. தமிழ்நாட்டில் 100 கட்சிகள் இழந்திருக்கிறது. இவர்கள் அழிக்க நினைத்தது மறுமலர்ச்சி திமுகவை. இன்றைக்கி அதனால தான் எல்லா சேனல்லையும் இன்றைக்கி இன்று சனிக்கிழமை 19ஆம் தேதி தீர்ப்பு, durai vaiko அவர்கள் முயற்சியால் மறுமலர்ச்சி திமுக காப்பாற்றப்பட்டதுங்கிற செய்தி. பின்னணியில் என்ன வேணாலும் நடக்கும், நீங்கள் எது வேணாலும் பண்ணலாம். இதனால தான் எங்கள் சின்னத்தில் நின்னுங்க, எங்கள் சின்னத்தில் நின்னுங்கன்னு சொல்கிறாங்க. ரைட்டு. புலிக்கு போயிருந்தாலாம் ஏன் கூட வந்துடணும். இப்போ அதிகாரத்தில் உட்காந்தாச்சுல்ல, அதிகாரத்துக்கு முன்னாடி இருக்குங்கிறதுக்குல்ல, நாடு நல்லா இருக்கணும்னு சொல்லி நினச்சி போராட்ட களத்திற்காகவே அரசியலை பயன்படுத்தி அரசியல் தொண்டர்களை களத்தில் இறங்கி ஆர்ப்பாட்டம், மறியல், போராட்டம், சிறை என்று சென்றவர்களுக்கான கட்சிகள் அழிக்கப்படக்கூடிய வேலைகளை சூத்திரதாரத்தனமாக செய்கிறாங்க ஒரே நாளில். இன்னைக்கு வேட்பாளராக நிற்கவில்லை என்றால், தனிச்சின்னத்தில் நிற்கவில்லை என்றால் கட்சியின் அங்கீகாரம் பறிக்கப்படும் என்கின்ற சூழலை உருவாக்குது. இன்றைக்கி நீங்கள் ஒரு கொடிக்கம்பு நீங்கள் ஏறணும்னா பட்டால ஏற்றி பட்டா இடத்துல வச்சு ஏற்றணும்னு நீங்கள் என்ன ஆகணும்னா மொத்தம் 10 லட்சம் 15 லட்சத்துக்கு கொடி ஏற்ற வேண்டிய சூழல் இருக்குது. ஜனநாயகம் எங்கே போகிறது? அரசியல் யாரிடம் இருக்கிறது? எளிய மக்களிடமா?
பண்ணையார்களிடமா, பணக்காரர்களிடமா? அரசியல் கட்சி தலைவர்கள் எந்த நிலைமையில் இருக்கிறாங்க? மக்களின் பிரச்சனையை பேசுபவர்களின் கட்சிகள் எப்படி சிதலமடையப்படுகிறது? இதன் மூலமாக இந்தியாவின் ஜனநாயகத்தை மெல்ல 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 குரல் வலையை நசுக்கி கொண்டு இருக்கிறார்கள். மக்களுக்காக களத்தில் நிற்கக்கூடிய கட்சிகளை மௌனமாக அழிக்கக்கூடிய வேலைகளை செய்து கொண்டு இருக்கிறார்கள் தோழர்களே. இது ரொம்ப முக்கியமான விஷயம். இதை நாம் எதிர்த்து நின்று நமக்காக குரல் கொடுப்பவர்களின் கட்சியை காப்பாற்ற வேண்டியது அத்தியாவசிய கடமை. களத்தில் வீழ்த்த வேண்டும் என்று முடியாதவர்கள் பின்வாசல் வழியாக வந்ததை இயற்கை காப்பாற்றி ஒரு கட்சியை கொடுத்திருக்கிறது. அதற்காக மறுமலர்ச்சி திமுகவுக்கும் அதன் பொதுச் செயலாளர் தலைவர் vaiko அவர்களுக்கும் முதன்மை செயலாளர் durai vaiko அவர்களுக்கும் காலத்தின் தேவை கருதி, உலகத் தமிழர்களின் நலன் தேவை கருதி, குரலற்றவர்களின் குரலாக ஒலிக்கக்கூடிய அந்த கட்சி காலம் காலமாக நிலைத்து நிற்க வேண்டும் என்பதற்காக அவருக்கு வாழ்த்தை சொல்லி விடைபெறுகிறேன் தோழர்களே. நன்றி, வணக்கம்.